ஒரு நிமிட கதை. பொட்டல் காடாக இருக்கும் பாலைவனத்துக்கு நடுவே இருக்கும் ஒரு அரசு கிடங்கில் அரசின் பல்வேறு துறைகளில் வீணாகும் பழைய பொருட்கள் கொட்டி வைக்கப்பட்டிருந்தன. சுக்கு நூறான வாகனங்கள், பழைய புத்தகங்கள், இரும்பு உதிரி பாகங்கள் என வீணானவை என்றாலும் அவை விலை மதிப்பு மிக்கவைதான். இந்த கிடங்கிலிருந்து பொருட்கள் திருடு போகாமல் காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு அதிகாரிக்கு திடீரென தோன்றியது. அதிகாரிகள் கலந்து பேசி ஒரு வாட்ச்மேனை நியமிக்க முடிவெடுத்தனர். இன்டர்வியூ நடத்தப்பட்டு வாட்ச்மேனும் வேலைக்கு சேர்ந்தார். சரி, அவர் யாருடைய கட்டளைகளுக்கு பணிபுரிந்து வேலை பார்ப்பார் என்ற கேள்வி எழ உடனடியாக திட்டமிடல் துறை புதிதாக உருவாக்கப்பட்டது. வாட்ச்மேனுக்கு உத்தரவுகள் போட ஒருவர், பணி நேரங்களை ரெக்கார்ட் செய்து கடித போக்குவரத்துகளை கவனித்துக் கொள்ள ஒருவர் என இரண்டு பேர் நியமிக்கப்பட்டனர். சரி, இந்த மூன்று பேரும் ஒழுங்காக வேலை பார்த்து திருட்டு நடக்காமல் தடுக்கிறார்களா என்பதை கண்காணிக்கப் போவது யார் என்ற கேள்வி அடுத்து எழுந்தது. உடனடியாக உருவானது தர கட்டுப்பாட்டு பிரிவு. கண்காணித்து ஆலோசனை சொல்ல ஒருவர், ரெக்கார்ட் பணிகளை கவனித்துக் கொள்ள ஒருவர் என இரண்டு பேர் நியமிக்கப்பட்டனர். இந்த ஐந்து பேருக்கும் சம்பளம் கொடுத்து இவர்களின் லீவ் அப்ளிகேஷன் போன்ற சலுகைகள், உரிமைகளை பெற்றுத்தர நிர்வாக பிரிவு ஒன்று உருவானது. ஆபீஸில் இருக்க ஒருவர், வங்கிக்கும் தலைமை அலுவலகத்துக்கும் அடிக்கடி போய் வர ஒருவர், இந்த இரண்டு பேருக்கும் வேலை செய்ய இன்னொருவர், இந்த மூன்று பேரையும் வேலை வாங்க ஒரு அதிகாரி என நான்கு பேர் பணியில் சேர்ந்தார்கள். ஒரு வருஷம் போனது. பணியை தணிக்கை செய்ய வந்த தலைமையிடத்து அதிகாரி செலவு அதிகமாகிறது, குறைந்தபட்சமாக செலவில் அறுபதாயிரமாவது குறைக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தார். அதிகாரிகள் எல்லோரும் மீட்டிங் போட்டு ஆலோசித்தார்கள்.
தங்கள் வேலைதான் அத்தியாவசியமானது என்று எல்லோருமே வாதிட, சிக்கன நடவடிக்கையாக மீட்டிங்க்கு அழைக்கப்படாத ஒரே ஆளான வாட்ச்மேனை மட்டும் வேலையிலிருந்து தூக்கிவிட்டார்கள். எதற்காக ஒரு சிஸ்டம் இயங்குகிறது என்பது புரியாவிட்டால் விபரீத முடிவுகளே விளையும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.